காப்பாற்றிடு, காப்பாற்றிடு,
காப்பாற்றிடு, காப்பாற்றிடு,
இந்துக்களை காப்பாற்றிடு,
இந்துக்களை காப்பாற்றிடு,
இந்துக்களை காப்பாற்றிடு,
இந்துக்களை காப்பாற்றிடு.
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே,
ராணுவத்தை அனுப்பு, எங்களை அனுப்பு,
ராணுவத்தை அனுப்பு, எங்களை அனுப்பு.
காப்பாற்றிடு, காப்பாற்றிடு,
காப்பாற்றிடு, காப்பாற்றிடு,
இந்துக்களை காப்பாற்றிடு,
இந்துக்களை காப்பாற்றிடு.
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
பயங்கரவாதத்தை தடை செய்,
பயங்கரவாதத்தை தடை செய்.
மத்திய அரசே, மோடி அரசே,
மத்திய அரசே, மோடி அரசே,
வங்க அரசை டிஸ்மிஸ் செய்,
வங்க அரசை டிஸ்மிஸ் செய்.
கொல்லரா, கொல்லரா,
கொல்லரா, கொல்லரா,
இந்துக்களை கொல்லரா,
இந்துக்களை கொல்லரா,
இந்துவான்னு கேட்டு,
இந்துவான்னு கேட்டு,
குறிவைத்து கொல்லுடா,
குறிவைத்து கொல்லுறா,
கொல்லுடா, கொல்லுடா,
கொல்லுறா, கொல்லுறா,
இந்துக்களை கொல்லுடா,
இந்துக்களை கொல்லுறா.
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
இந்துக்களை காப்பாற்று,
இந்துக்களை காப்பாற்று.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
பாகிஸ்தான் மீது போர் தொடு,
பாகிஸ்தான் மீது போர் தொடு,
பாகிஸ்தான் மீது போர் தொடு,
பாகிஸ்தான் மீது போர் தொடு.
மம்தா அரசை டிஸ்மிஸ் செய், மம்தா அரசை டிஸ்மிஸ் செய், மம்தா அரசை டிஸ்மிஸ் செய், ஜம்மு காஷ்மீர் அரசை டிஸ்மிஸ் செய். கொல்லரா, கொல்லரா,
கொல்லரா, கொல்லரா,
இந்துக்களை கொல்லரா,
இந்துக்களை கொல்லரா.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அர்ஜுன் சம்பத் சேனை இது,
அர்ஜுன் சம்பத் சேனை இது,
அடக்கு முறைக்கு அஞ்சாதே,
அடக்கு முறைக்கு அஞ்சாதே.
அர்ஜுன் சம்பத் சேனை இது,
அர்ஜுன் சம்பத் சேனை இது,
அடக்கு முறைக்கு அஞ்சாதே,
அடக்கு முறைக்கு அஞ்சாதே.
பாரத் மாதா கி. டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்,
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்,
மேற்கு வங்க அரசை டிஸ்மிஸ் செய்,
மேற்கு வங்க அரசை டிஸ்மிஸ் செய்.
காப்பாற்றிடு, காப்பாற்றிடு.
இந்திய நாட்டில் இந்துக்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவுகிறது. மேற்கு வங்க மாநிலத்தில் மம்தா பானர்ஜியுடைய அரசாங்கம் வேடிக்கை பார்க்கிறது.
இஸ்லாமிய பயங்கரவாதிகளோடு கைகோர்த்துக் கொண்டு திரிணாமுல் காங்கிரஸ் தொண்டர்கள் செயல்படுகிறார்கள். காவல்துறை வேடிக்கை பார்க்கிறது. இந்து பெண்கள் அவமானப்படுத்தப்படுகிறார்கள், கோயில்கள் இடிக்கப்படுகிறது. ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கொல்லப்பட்ட அந்த ஆறு பேர்ல ரெண்டு பேர் கம்யூனிஸ்ட்காரன். அவன் கம்யூனிஸ்டான்னு பார்க்கல, காங்கிரஸான்னு பார்க்கல, திரிணாமுல் காங்கிரஸான்னு பார்க்கல. நீ ஹிந்து, இங்க நாங்க மெஜாரிட்டி ஆயிட்டோம், இந்த மேற்கு வங்க மாநிலம் எங்களது, நீங்க இங்கிருந்து வெளியேறுங்க. சொந்த நாட்டுல மேற்கு வங்கத்திலே இருந்து அகதிகளாக இந்துக்கள் வெளியேறி இருக்கிறார்கள். அதே போல இப்பொழுது காஷ்மீரிலே பகல்காமிலே சுற்றுலா சென்ற இந்துக்கள், அவர்கள் இந்துக்கள் என்கிற காரணத்திற்காக காஷ்மீர் மாநிலம் அரசியல் சாசன பிரிவு முன்னூத்தி எழுபது ரத்து செய்யப்பட்ட பிறகு ஜி செவன் கண்ட்ரிஸ் மாநாடு நடந்தது. தொழில முன்னேறியது, வர்த்தகத்துல முன்னேறியது, சுற்றுலா மேம்பட்டது, எல்லா முஸ்லிம்களும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள் காஷ்மீர் மாநிலத்திலே. பொறுக்க முடியாத பாகிஸ்தான் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு லஷ்கர் தொய்பா போன்ற பயங்கரவாத இயக்கங்கள் இன்றைக்கு அங்கே வந்து காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியிலே பகல்காமிலே இந்துக்களை மட்டும் அடையாளம் கண்டு சும்மா இங்கெல்லாம் அதை திசை திருப்புறாங்க. உண்மைதான், ஒரு முஸ்லீம் குதிரை ஓட்டி அவர் அங்கே அந்த துப்பாக்கி சூட்டிலே பலியாயிருக்கார். எதனால பலியானாரு? இந்துவான்னு பார்த்து அடையாளம் காணும் போது இவர் போய் தடுத்தார், பயங்கரவாதிகளை தடுத்தார், சுட்டுக் கொல்லப்பட்டார். அவருக்கும் எங்க வீர வணக்கம் தான். ஆனால் இந்துக்களாக பிறந்துவிட்ட ஒரே காரணத்தினால் இன்றைக்கு அங்கே இந்துக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய குழந்தை சொல்ற பேட்டி, அந்த பெண்மணி கொடுக்கக்கூடிய பேட்டி, அதெல்லாம் நேர்ல பார்க்கணும். ஆனா தமிழ்நாட்டுல இதெல்லாம் திசை திருப்பிட்டு இருக்காங்க. எல்லாம் மத நல்லிணக்கம் பேசுறவன், மதம் என பிரிந்தது போதும்னு சொல்றவன், பயங்கரவாதத்திற்கு மதம் இல்லைன்னு சொல்றவன், அங்க என்னன்னு கேட்டு சுட்டான்? மதம் கேட்டுதான் சுட்டான். ஜாதி என்னன்னு கேட்கல, மொழி என்னன்னு கேட்கல, அதிமுகவான்னு கேட்கல, திமுகவான்னு கேட்கல, இந்துவா சுடு. இந்த கொடூரம் இன்றைக்கு மனித குலமே இதை கண்டித்துக் கொண்டிருக்கிறது. ஆனா இன்னும் ஜம்மு காஷ்மீர்ல இந்த நீதிமன்றத்தினுடைய நிர்பந்தத்தின் காரணமாகத்தான் அங்க தேர்தல் நடந்தது. அரசியல் சாசன பிரிவு முன்னூத்தி எழுபது ரத்து செஞ்ச உடனே அங்க ராணுவம் இருந்திருக்க வேண்டும். தொடர்ந்து பள்ளத்தாக்கு பகுதியில ராணுவம் இருந்திருக்கணும். ஜம்மு தனி மாநிலமான பிறகு, லடாக் தனி மாநிலமான பிறகு நேரடியாக ஜனாதிபதி ஆட்சி அங்க இருந்திருந்தா அங்க இந்துக்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். ஏன்னா அங்க இந்துக்கள் பூரா விரட்டி அடிக்கப்பட்டாங்க. ஆனா நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்து அங்கே தேர்தல் நடந்து, அங்க தேர்தல் நடந்தா அங்க வந்து இந்துக்கள் ஜெயிக்க முடியாது. ஏன்னா அங்க இந்துக்கள் மைனாரிட்டி, இந்துக்கள் பூரா விரட்டி அடிச்சுட்டாங்க. இந்துக்கள் அங்க ஓட்டு போட போறது இல்ல. அவன்லாம் காஷ்மீர்லயும் ஜம்முலையும் அகதிகளா இருக்கான். அந்த தேர்தல் நடந்த பிறகு ஒமர் அப்துல்லா அரசாங்கம், மூணு தலைமுறையா காஷ்மீரை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒமர் அப்துல்லா ஊழல் அரசாங்கம், அங்க இருக்கிற எதிர்கட்சி முஃப்தி முகமது சையது அவங்க குடும்பத்தார், இவங்க எல்லாருமே பாகிஸ்தான் ஆதரவாளர் தான். இவங்க எல்லாமே இந்து விரோதிகள் தான். கடந்த காலத்துல இந்துக்களை விரட்டி அடித்த போது வேடிக்கை பார்த்தவர்களை கைது பண்ணாங்க. தண்ணி எப்படிங்க நிறுத்த முடியும்? தண்ணி அது வந்து வத்தாத ஜீவநதி, சிந்து கங்கை அதெல்லாம் என்னைக்கு வத்தாது. டேம் நிறைஞ்சா மறுபடியும் அந்த பக்கம் போகும். இதெல்லாம் கண் துடைப்பு நடவடிக்கை. உடனடியாக சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணணும்.
உடனடியாக ஆக்குபைடு காஷ்மீர், ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீரை மீட்க வேண்டும். இந்துக்களை காப்பாற்ற வக்கில்லாத இந்த மேற்கு வங்காள அரசாங்கத்தை டிஸ்மிஸ் செய்யணும். மேற்கு வங்காள அரசாங்கம் எப்படி செயல்படுது? அங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்கார தொண்டர்கள் இந்துக்களா இருந்தா கொல்லப்படுறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி மேலேயும் தாக்குது. திரிணாமுல் காங்கிரஸ்ல இந்துக்களா இருந்தா கொல்லப்படுறாங்க. காங்கிரஸ் கட்சியில இந்துக்களா இருந்தா கொல்லப்படுறாங்க. முர்ஷிதாபாத் மாவட்டத்தில் நடந்த சம்பவம் இது. மேற்கு வங்க அரசாங்கம், போலீஸ் எல்லாமே அங்க வங்கதேச ஊடுருவல்காரர்களோடு கைகோத்து கொண்டு, திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் வங்கதேச ஊடுருவல்காரர்களோடு கைகோத்து கொண்டு இந்துக்களை விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. இந்த மம்தா பானர்ஜி அரசாங்கத்தை டிஸ்மிஸ் பண்ணணும். சும்மா எல்லாரும் மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறோம் நரேந்திர மோடி அரசாங்கத்தின் மீது, நம்முடைய ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீதெல்லாம் நம்பிக்கை வச்சிருக்கிறோம். அரசியல் நாகரிகம், சட்டத்தில் இடம் இல்லைன்னு சொல்லி மம்தா பானர்ஜி அரசாங்கத்தை நீடிக்க வைத்தால் அங்கே தொடர்ந்து இந்துக்கள் கொல்லப்படுவார்கள். ஆகவே இந்து மக்கள் கட்சி இன்னைக்கு நாங்க நடத்துற போராட்டம் மத்திய அரசுக்கு எதிரான போராட்டம். அதனாலதான் ரயில் மறியல். புரியுதுங்களா? மத்திய அரசு இந்துக்களை காப்பாற்ற தவறிவிட்டது. ராமர் கோயில் கட்டியிருக்காங்க, நன்றி. அரசியல் சாசன பிரிவு முன்னூத்தி எழுபது ரத்து, நன்றி. ஆனால் ஏன் காஷ்மீரத்திலே ராணுவத்தை நிறுத்தி அங்கே இருந்து வெளியேற்றப்பட்ட இந்துக்களை மீண்டும் அந்த இடத்திலே ஏன் குடியேற்றவில்லை? வங்காளத்திலே ஏன் இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் செய்யவில்லை? மோடி அரசாங்கமே, உங்கள் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறோம். உடனடியாக நடவடிக்கை எடுங்கள். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் முப்பத்தெட்டு சட்டமன்ற தொகுதி இன்னும் அங்கதான் இருக்குது. அங்கதான் உலகத்தில் இருக்கிற எல்லா தீவிரவாதிக்கும் பயங்கரவாதிக்கும் ட்ரைனிங் கொடுக்குறான். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அங்க பண்ணணும். பாகிஸ்தான் மீது நடவடிக்கை எடுக்கணும். மோடி அரசாங்கம் இப்ப வந்து மோடி ரொம்ப தெளிவா அறிவிச்சிருக்கிறார். என்ன அறிவிச்சிருக்காரு? நாங்க பனிஷ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. உடனடியாக அந்த தண்டனையை வழங்க வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தி இந்த ரயில் மறியல் போராட்டம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் எங்களுடைய போராட்டம் உலகத்தில் எந்த மூலையிலே இந்துக்கள் தாக்கப்பட்டாலும் இந்து மக்கள் கட்சி தமிழகம் முழுக்க இந்து மக்கள் கட்சி தொண்டர்கள் களமிறங்கி ஜனநாயக அறப்போராட்டத்திலே ஈடுபடுவார்கள். எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
மத்திய அரசே, மோடி அரசே,
மத்திய அரசே, மோடி அரசே,
இந்துக்களை காப்பாற்று,
இந்துக்களை காப்பாற்று.
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்,
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
மேற்குவங்க அரசை டிஸ்மிஸ் செய்.
மேற்குவங்க அரசை டிஸ்மிஸ் செய்.
மம்தா பானர்ஜி டிஸ்மிஸ் செய்.
மம்தா பானர்ஜி டிஸ்மிஸ் செய்.
மம்தா பானர்ஜி டிஸ்மிஸ் செய்.
மம்தா பானர்ஜி டிஸ்மிஸ் செய்.
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்,
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
காஷ்மீர் அரசை டிஸ்மிஸ் செய்.
காஷ்மீர் அரசை டிஸ்மிஸ் செய்.